சிம்பிளாக ஹெல்த்தியாக அஞ்சே நிமிஷத்தில் ப்ரோட்டீன் சத்து மிக்க ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் குறைவாக யூஸ் பண்ணியிருக்கிறதுனால வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், அதுக்கப்புறமா கேரட், கேப்சிகம் போட்டு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் உப்பு, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் ஸ்டைல் வந்து fried rice மாதிரி இருக்கும். ஆனால் ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச்சானதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். வேக வச்ச கொண்டக்கடலை உப்பு போட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஃப்ளேவர் இறங்கும். இதுக்கப்புறம் சாஸ். சாஸ் அப்படிங்கும்போது நீங்கள் tomato sauce, red chilli sauce, soya sauce எது வேணாலும் போடலாம். இன்கேஸ் இது எதுவுமே இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு உப்பு, அதுக்கப்புறம் பெப்பர் தூள், சிம்பிளான மசாலா மட்டும் போட்டால் போதும். இதுக்கப்புறம் வேக வச்ச பாசுமதி அரிசி, இல்லை அப்படின்னா normal rice, Ponni rice, Kollam rice, Sona Masoori எது வேணாலும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு அதே சமயம் மீடியம் டு ஹையில் தான் இருக்கணும். தேவையான சாஸும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் தான் ஆகும் இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு. இதில் வந்து வெங்காயத்தாள் இருந்ததுன்னா நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் சிம்பிளாகவே இதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஃப்ளேவருக்காக நம்ம மிளகுத்தூள் போடுறோம். இது வந்து வெள்ளை மிளகுத்தூள் இருக்குது, அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி fried rice பண்ணுறதுக்கு ஒரு நாள் பன்னீர், காலிஃப்ளவர், ப்ரோக்கோலி, அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி கொண்டக்கடலை ஆட் பண்ணுறது, டோஃபு இதெல்லாம் பண்ணும்போது குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் சாப்பிடுவாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் Uthami kitchen கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ரெசிபீஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ண.